முருகாச்சரணம். நக்கீரர் அருளிய திருமுருகாற்றுப்படையை பொருள் பார்த்து கொண்டிருக்கிறோம். திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் என்ற இரண்டு படைவீடுகளை தொடர்ந்து மூன்றாவது படைவீடாக நக்கீரர் திரு ஆவினன்குடி பழனியை குறிப்பிடுகிறார். இந்த திருவாவினன்குடி என்பது தேவர்கள் பூஜித்த தலம். எனவே இதில் தேவர்கள் பூஜிப்பதை பற்றி விவரமாக சொல்கிறார். முதல் பகுதியில் அழகிய தேவ மகளிர், முனிவர்கள், உண்மையான முனிவர்கள், கந்தர்வர்கள் இவர்களெல்லாரும் புகழ்ந்து பாடுகின்ற முருகன் என்று கூறி, அடுத்த வரிகளில் திருமால், ருத்ரன், இந்திரன் ஆகிய மூவரும் வந்து வணங்கிய தலம் என்று குறிப்பிடுகிறார். இப்பொழுது பாடல் வரிகளை பார்ப்போம். கடுவோடு ஒடுங்கிய தூம்பிடை வாழ் எயிறு தழல் என உயிர்க்கு அஞ்சி வரு கடும் திரள் பாம்பு பட புடைக்கும் பல்வரி கொடுஞ்சிறை புள் அணி நீர்கொடி செல்வனும். கடுவோடு ஒடுங்கிய, கடுனா விஷம், விஷத்தோடு நிறைந்த, தூம்பிடை, தூம்புனா ஒரு பை, உரை. இதில் பாம்போட விஷம் வந்து வாய்க்குள்ளே ஒரு பை இருக்கும், அதுக்குள்ளே தான் இருக்கும். அது பல்லை வச்சு க அழுத்துற போது தான் பையில் அந்த பல்லில் இருக்கிற துளை வழியாக அந்த விஷம் வெளியேறும். இவ்வளவு அனாட்டமே அந்த பாம்பை பற்றி விவரித்து சொல்கிறாருங்க. கடுவோடு ஒடுங்கிய தூம்பிடை வாழ் எயிறு, அதன் பிரகாசமான பற்கள் தழல் என அதில் இருக்கிற துவாரத்தின் வழியாக அந்த விஷம் வெளியே வருகிறது. பல்லை அழுத்தும் போது அந்த பையிலிருந்து விஷம் வெளிவரக்கூடியது. அந்த விஷமானது தழல் என உயிர்க்கு அஞ்சி உயிர்களை பயப்பட செய்யக்கூடியது, அழல் என அக்னி போன்று தகிக்கக்கூடியது. அந் அப்பேற்பட்ட பாம்பு பட புடைக்கும், அந்த பாம்பானது நடுங்கும்படியாக அதை அடிக்கின்ற, அதை எதிர்க்கின்ற பல்வரி கொடுஞ்சிறை புல், பல வரிகளை உடைய பெரிய சிறகுகளை உடைய புல், அது கருடன். பல் புல் அணி நீள்கொடி செல்வனும், அந்த கருடனை தன்னுடைய கொடியாக கொண்டவனும். கடுமையான விஷத்தை கொண்ட பையை உடைய அந்த பற்களை உடைய பாம்பு நடுங்கும்படியாக அந்த பாம்பை கஷ்டப்படுத்தக்கூடிய க பாம்பை அழிக்கக்கூடிய கொடும் சிறகு, அந்த பெரிய சிறகுகளை உடைய அந்த கருடனை தன்னுடைய கொடியாக கொண்ட நீள்கொடி செல்வனும், செல்வன் என்பது இந்த இடத்துல திருமாலை குறிக்கிறது. ஏறு வலவயின் உயரிய பலர்புகழ் திணி தோள் உமை அமர்ந்து விளங்கும் இமையா முக்கண் மூ எயின் முடுக்கிய முரண்மிகு செல்வனும். இந்த வரிகளில் சிவனை பற்றி, ருத்ரனை பற்றி கூறுகிறார். வெள்ஏறு, வெண்மையான, ஏறுன ரிஷபம், வெண்மையான ரிஷபத்தில் ஏறிய, வலவயின் உரி உயரிய, வலப்பக்கத்தில் உயர்த்திய, பலர் புகழ் திணி தோள், பலராலும் புகழப்படுகின்ற வலிமையான தோள்களை உடையவனும், உமை அமர்ந்து விளங்கும் உமாதேவியாரை இடப்பக்கத்தில் கொண்டவனும், இமையா முக்கண் இமைக்காத மூன்று விழிகளை உடையவனும், மூ எயின் முடுக்கிய, எயின்னா இந்த இடத்துல கோட்டைகள், மூன்று கோட்டைகளை திரிபுரங்களை எழித்தவனும் எரித்தவனும், முரண்மிகு செல்வனும், சிறப்பான வலிமை மிக்க செல்வன். இந்த இடத்துல செல்வன்கிறது சிவனை குறிக்கும். வெண்மையான ரிஷப, அந்த ரிஷப கொடியை வலப்பக்கத்தில் உயர்த்தியவன், பலர் புகழ் திணித்தோள், பலரும் புகழ்கின்ற வலிமையான தோள்களை உடையவன், இடப்பக்கத்தில் உமாதேவியை கொண்டவன், அவன் இமையா முக்கன் உடையவன். அவனுடைய மூன்று கண்களும் இமைக்காமல் உலகத்தை கவனித்து கொண்டிருக்கிறது. அந்த இமைக்காத மூன்று விழிகளை உடையவன், மூ எயின் முடுக்கியவன், மூன்று கோட்டைகளையும், இந்த இடத்துல மூன்று கோட்டைகள், தாரகாசுரன், வித்யுன்மாலி, சிங்கமுகாசுரன் என்ற மூன்று அசுரர்களை, இல்லை ஆணவம், கண்மம், மாயை என்ற மூன்று மல கோட்டைகளை அழித்தவனும் ஆகிய சிவபெருமான். முதலில் திருமாலை பற்றி சொன்னார், அடுத்தது சிவபெருமானை பற்றி சொல்கிறார், மூன்றாவதாக இந்திரனை பற்றி சொல்கிறார். நூற்று பத்து அடுக்கிய நாட்டத்து நூறு பல்வேள்வி முற்றிய வென்று அடு கொற்றத்து ஈரிரண்டு ஏந்திய மருப்பின் எழில் நடை தாழ்பெரும் தடக்கை உயர்த்திய யானை எருத்த மேறிய திருக்கிளர் செல்வனும். நூற்று பத்து அடுக்கிய நாட்டம், நாட்டம்னா கண்ணு, நூற்று பத்துனாக்க நூறு இன்ட்டு பத்து ஆயிரம், ஆயிரம் கண்களை உடையவனும், நூறு பல் வேள்வி முற்றி முற்றிய வென்று அடு கொற்றத்து, நூற்றுக்கணக்கான யாகங்களை செய்தவன். அதனால தான் அவனுக்கு வந்து மகபதினு பேர். நூற்றுக்கணக்கான யாகங்களை செய்தால்தான் அவன் வந்து இந்திரனாகவே ஆக முடியும். அந்த நூற்றுக்கணக்கான யாகங்களை வேள்விகளை செய்தவன் வேள்வி முற்றிய வென்று அடு கொற்றத்து, வேள்விகளை செய்து வெற்றியை பெற்ற அரசன் அவன் ஈரண்டேந்திய மருப்பின் எழில் நடை தாழ்பெரும் தடக்கை உயர்த்திய யானை. ஈரிரண்டு நாலு, நான்கு மருப்பின் நான்கு கொம்புகளை உடைய அழகான நடை உடைய அழகாக நடந்து வருகின்ற தாழ்பெரும் தடக்கை தரை தொடக்கூடிய நீண்ட துதிக்கையை உடைய யானை அந்த ஐராவதம், ஐராவதத்தின் எருத்தம் ஏறிய அந்த ஐராவதத்தின் கழுத்தில் ஏறிய திருக்கிளர் செல்வனும் திரு லக்ஷ்மி தேவி கடாட்சம் பெற்ற இந்திரனும். இந்திரனுக்கு ஆயிரம் கண்கள் உண்டு. நூற்றுக்கணக்கான யாகங்களை செய்தவன். அவன் ஐராவதம் என்ற யானையின் மீது வருகிறான். அந்த யானைக்கு நான்கு கொம்புகள் உண்டு. அந்த யானையினுடைய தும்பிக்கையானது தரையை தொடும்படியாக தாழ்ந்திருக்கிறது. அதன் கழுத்தில் ஏறி வருகின்ற இந்திரனும், இந்த மூன்று பேரும் நாற்பெரும் தெய்வத்து நன்னகர் நிலையிய உலகம் காக்கும் ஒன்றுபுரி கொள்கை பலர்புகழ் மூவரும் தலைவராக ஏமுறு ஞாலம் தன்னில் தோன்றி தாமரை பயந்த தாவில் ஊழி நான்முக ஒருவன் சுட்டி காண்வர. இதில் ஒரு சின்ன கதை ஒன்று உண்டு. அதாவது முருகன் தன்னுடைய சக்தி ஆயுதத்தினால தான், பார்வதி தேவி கொடுத்த சக்தி ஆயுதத்தினால அசுரனை அழிக்க முடிந்தது என்று சொன்னபோது பிரம்மா வந்து அது நான் தானே கொடுத்தது அப்படின்னு அகங்காரமாக சொல்கிறான். அதனால் பிரம்மாவை வந்து பூமியில் பிறக்கும்படி செய்து விட்டான். அப்போ பிரம்மா பூமியில் பிறக்கும்படி செய்ததுனால படைப்பு தொழில் நின்று விடுகிறது. படைப்பு தொழிலே இல்லை அப்படின்னு சொன்னால் காக்கும் தொழிலும் இல்லை, அழிக்கும் தொழிலும் இல்லை, மூன்று தொழிலும் நின்று போய்விடுகிறது. ஆகையினால பிரம்மாவை அந்த சாபத்திலிருந்து மீட்டு வர வேண்டும் என்று இந்திரன் சிவன், திருமால் மூன்று பேரும் போய் முருகனை கேட்டுக்கொள்கிறார்களாம். அதை வந்து இந்த வரிகளில் சொல்கிறார். நாற்பெரும் தெய்வத்து நன்னகர் நிலைய உலகம் காக்கும் ஒன்று புரி கொள்கை. நாற்பெரும் தெய்வம், நான்கு தெய்வங்கள் அப்படின்னு சொன்னால் இந்திரன், யமன், வருணன், குபேரன். நல் நகர் நிலை இய, இந்த நாலு தெய்வங்களும் நாலு திசைகளுக்கும் அதிபதியான இந்திரன், யமன், வருணன், குபேரன் என்று நான்கு திசைகளுக்கும் அதிபதியாக இருக்கின்ற அந்த நல்ல நகரங்கள் நிலையாக இருக்கும்படி இந்திரன் வந்து கிழக்கு திசைக்கு அதிபதி, வருணன் மேற்கு திசைக்கு, குபேரன் வடக்கு திசைக்கு, தெற்கு திசைக்கு யமன். ஆகையினாலே இவர்கள் எல்லோரும் உலகம் காக்கும், இந்த உலகத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஒன்று புரி கொள்கை, ஒரே கொள்கையுடன் இருப்பவர்கள். பலர்புகழ் மூவரும் தலைவராக ஏமுரு ஞாலம் தன்னில் தோன்றி. பலர் புகழ், எல்லாரும் புகழ்கின்ற மூவரும், அதாவது இந்திரன், திருமால், சிவன் மூன்று பேரும் பூமியில் தோன்றி தாமரை பயந்த, தாமரையில் உந்தி கமலத்தில், திருமாலுடைய உந்தி கமலத்தில் தானே பிரம்மா தோன்றினார். அந்த பிரம்மா தோன்றிய பிரம்மாவை தாவியில் ஊழி, ஊழி காலத்தில் தாவியில்னாக்க இடை இடைவிடாது, குற்றமில்லாது. அவன் பிரம்மா வந்து கல்ப கோடி காலம் இருக்கக்கூடியவன். ஒவ்வொரு யுகத்திலேயும் முழுவதுமாக இருக்கக்கூடியவன் பிரம்மா. அவன்தான் வந்து படைப்பு தொழிலை செய்கிறவன். அதனால்தான் தாவியில் ஊழி பிரம்மாவன். அந்த பிரம்மாவை சுட்டி நான்முகன் ஒருவன் சுட்டி காண்வர, அந்த நான்முகனை காரணம் வைத்து அவனை அவனை விடுவிக்க வேண்டி முருகனை தேடி வந்த மூவரும், இந்திரன், திருமால், சிவன் என்ற மூவரும் தேடி வர, பகலில் தோன்றும் இகலில் காட்சி நால்வேறு இயற்கை பதினோரு மூவரோடு ஒன்பதிற்று இரட்டி உயர்நிலை பெரிய மீன் பூத்தன்ன தோன்றலர் மீன் சேர்பு வழி கிளர்ந்தன்ன செலவினர் வழியிடை தீ எழுந்தன்ன திரளினர் தீப்படவரும் இடித்தன்ன குரலினர் விழுமிய உருகு உரை மருங்கில் தம் பெரு முறை கொண் கொண்மகர் அந்தரக் கொட்பினர் வந்து உடன் காண தாஇல் கொள்கை மடந்தையோடு சில் நல் நாள் ஆவினன்குடி அசைதலும் உரியன். பகலில் தோன்றும் இகலில் காட்சி நால்வேறு இயற்கை பதினோரு மூவரோடு. பகலில் தோன்றும், பகல்ல சூரிய பிரகாசம் போல இருக்கின்ற, இகலில் காட்சி, இகல்னாக்க எந்த வேறுபாடும் இல்லாமல், நால்வேறு இயற்கை பதினோரு மூவரோடு, நான்கு வேறுபட்ட தன்மையை உடைய பதினோரு மூவர், அதாவது பதினொன்று இன்ட்டு மூணு முப்பத்தி மூணு, முப்பத்தி மூவர். முப்பத்து மூவர் என்பவர் நான்கு வகைப்படுவர். இந்த நான்கு வகைப்படுவர் யாருன்னு கேட்டால் ஆதித்யர் பன்னெண்டு பேர், ருத்ரர் பதினோரு பேர், வசுக்கள் எட்டு பேர், அஸ்வினி தேவதைகள் இரண்டு ஆகிய முப்பத்து மூவர். ஆதித்யர், ருத்ரர், வசுக்கள், மருத்துவர் என்ற நால்வகை பிரிவினர். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோடியாக முப்பத்து முக்கோடி தேவர்கள் உண்டு. இந்த முப்பத்து முக்கோடி தேவர்கள் ஒன்பதில் திரட்டி உயர்நிலை பெரியர் மீன் பூத்தன்ன தோன்றலர் மீன் சேர்பு வழி கிளர்ந்தன்ன செலவினர் வழியிடை தீ எழுந்தன்ன திரளினர் தீப்பிடி தீப்பட உருமிடித்து அன்ன குரலினர் விழுமிய உரு குறை மருங்கில் தம் பெருமுறை கொண்மார். ஒன்பதில் இரட்டு, ஒன்பதிற்று இரட்டு, ஒன்பது ஒன்பது இன்ட்டு ரெண்டு பதினெட்டு, பதினெட்டு வகையான உயர்நிலை பெரியர், உயர்ந்த நிலைகளை பெற்ற கணங்கள், அதாவது பதினெட்டு கணங்கள். இந்த பதினெட்டு கணங்கள் மீன் பூத்து அன்ன தோன்றலர். மீன்னா இந்த இடத்துல நட்சத்திரங்கள், நட்சத்திரங்கள் உதித்தாற் போல தோற்றத்தை உடையவர்கள். மீன் சேர்பு வழி கிளர்ந்து அன்ன, மீன்னா இந்த இடத்துல கடலை குறிப்பிடும், மீன் இருக்கின்ற கடல். வழி கிளர்ந்தன காற்று எழுந்தாற் போல, அதாவது காற்று எழுந்த காற்று அடித்தாக்க அந்த கடல் அலைகள் எவ்வளவு வேகமாக செல்கிறதோ அந்த மாதிரியான செலவினர் நடையினை உடையவர்கள். வழியிடை தீ எழுந்து அன்ன திரளினர். காத்தடிக்கிற போது அந்த நெருப்பு வந்து எரியிற போது காற்று அடிச்சதுன்னா அந்த நெருப்பு எப்படி பரபர பரன்னு பரவும் இல்லையா, அந்த மாதிரி வழியிடை தீ எழுந்து அன்ன திரளினர். அந்த மாதிரியான வலிமை உடையவர்கள். காற்று பட்ட உடனே நெருப்பு எப்படி பரவுகிறதோ அந்த மாதிரியான பரவுகின்ற தன்மையை உடையவர்கள். தீப்பட உறும் இடித்து அன்ன, அந்த குரல் வந்து எப்படி குரலினர், அந்த குரல் எப்படி இருக்குன்னா தீ மாதிரி ஒரு தீ இடி தீ ஏற்படுவதற்காக இடி இடித்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி, அந்த மாதிரி இருக்கின்ற பதினெட்டு கணங்களும் அழகுடன் கூடி காண்வர, அழகாக தோன்றி வர தடவிழுமிய பெருமுறை குறை உருங் குறை உரு மருங்கில் கொண்மார். அவர்கள் தங்களுடைய தொழில்களை முன்போல செய்கின்ற தன்மையை பெரியுமா பெறுமாறு குறை வேண்டி நின்று உருகுறை மருங்கில் தம் பெரு முறை கொண் அமர். அந்த கொண்மார் அதாவது தன்னுடைய தொழில்களை முன்போல தாங்கள் செய்யும்படியாக அந்தரம் கொட்பினர் வானத்தில் சுழன்று வருவாராக வந்து உடன் காண தாயில் கொள்கை விடாத குற்றமற்ற கற்பினை உடைய மடந்தையோடு தெய்வ யானையோடு சில் நாள் ஆவினன்குடி அசைதலும் உரியன். சில நாட்கள் ஆவினன்குடியில் எழுந்தருளி இருந்தான். இந்த வரிகளில் குறிப்பிடும் போதும் மூ மூறு மூன்று தேவர்களும் பிரம்மனை விடுவிப்பதற்காக போய் சே கேட்கிறான். முப்பத்து முக்கோடி தேவர்களும் நட்சத்திரம் உதித்தாற் போன்ற தோற்றத்தை உடையவர்கள். அவர்கள் கடல்ல காற்று எழுந்தது போல நடையை உடையவர்கள், காற்றில் தீ எழுந்தாற் போல வலிமையை உடையவர்கள், இடி இடித்தாற் போல தீ ஏற்படும்படியாக இடி இடித்தாற் போல தொனியை உடையவர்கள், குர குரலை உடையவர்கள். இவை இதையெல்லாம் இப்படி இருக்கின்ற அந்த தேவர்கள் எல்லாரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் இந்திரனும் திருமாலும் சிவனும் முருகனிடம் போய் பிரம்மன் சாபத்தை ஒழிக்க வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். வேண்டுவதற்காக வானத்தில் சுழன்று வருகிறார்கள். அந்தர கொட்பினர் அப்படின்னு சொல்கிறார். வானத்தில் சுழன்று வருகிறவர்கள் அவர்கள் வந்து முருகனை பார்க்கிறார்கள். அந்த முருகன் கெடாத கற்பினை உடைய தெய்வயானை அம்மையோடு சில காலம் திருவாவினன்குடியில் எழுந்தருளி இருப்பவன் என்று திருவாவினன்குடியை பற்றி கூறும்போது திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் விளக்குகிறார். முருகாச்சரணம்.